முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நிறைய கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இந்த வாரம் என்னென்னு பார்த்தோம்னா, திருமதி புவனேஸ்வரி, நாற்பத்தஞ்சு வயசு, சின்ன சேலத்துலேருந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சுக்கிறாங்க. அவங்க வந்து என் வயசுக்கு வந்து பீரியட்ஸ் நின்றுடுச்சு, ஒரு நாள் டூ இயர்ஸ் பீரியட் நின்றுடுச்சு, நல்லா தான் இருக்குது, மேஜரான எந்த ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது, பிபிஓ சுகர் ஒன்றும் இல்லை. ஆனால் ரொம்ப வீக்காகன்னு சொல்லி டாக்டர் போனால் டாக்டர் பாரு உங்களுக்கு ரத்த சோகை இருக்குது, அனிமியா இருக்குன்னு சொல்லி பிளட் டெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மாத்திரை எழுதி தராரு. சாப்பிட்றது சரியாயிருது. மறுபடியும் ஆறு மாதம் கழிச்சு நான் அதே சிம்டம்ஸு அதே ட்ரீட்மெண்ட் அப்படியே போயிட்டுருக்கு. எனக்கு கரெக்டாக எனக்கு தெரிஞ்சுக்கணும், இது எதனால் வருது, எப்படி க்யூர் பண்ணுறது, அது பூர்ணமாக குணமளிக்க முடியுமா என்று தெளிவான பதிலை உங்களும் எதிர்பார்க்க கேட்டுருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின்ஸ் தான். ரத்த சோகைங்கிறது நான் நிறைய டைம் சொல்லிட்டு இருக்கிறேன். முதுமையில் வந்து பல நோய்கள் மறைந்திருந்து காணப்படும். சாதாரண பார்க்குறது ப்ரெஷர் ப்ரெஷர் சைலண்ட்டாக இருக்கலாம், சுகர் சைலண்ட்டாக இருக்கலாம், கேன்சர் சைலண்ட்டாக இருக்கலாம், தைராய்டு டிசீஸ் சைலண்ட்டாக இருக்கலாம். அந்த குரூப்பில் சேர்ந்தது தான் ரத்த சோகை, அனிமியா அப்படிங்கிறது. இது வந்து பெண்களுக்கு சாதாரண பார்க்குறது தான், எல்லாத்துக்கும் வரும், பெண்களுக்கு அதிகமாக பார்க்குறோம். இந்த ரத்தம் அப்படிங்கிறது பிளட்டுங்கிறது எப்படியே அது ரத்த சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், தட்டணுக்கள் மூன்று சேர்ந்தது தான் ஆர்பிசி, டபிள்யூபிசி, பிளேட்லெட்ஸ். இதோட பிளாஸ்மான்னு ஒரு திரவம் சேர்ந்து தான் ஒரு பிளட்டாக மாறுது. ஆக்சுவலாக பிளட்டு வந்து ஒரு உடல் உறுப்பு தான், மற்ற உடல் உறுப்புல சாலிடாக இருக்குது, இந்த உறுப்பு வந்து லிக்விடாக இருக்குது. அதுதான் difference. It is one part of the body. Okay, நார்மலாக பிளட் டெஸ்ட் போன எந்த டாக்டர் போனாலும் சிபிசின்னு சொல்லுவாங்க, கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்டுன்னு சொல்லி தருவாங்க. ரொம்ப சிம்பிள் பிளட் டெஸ்ட். அதில் வந்து ஆர்பிசி எவ்வளோ இருக்குது, டபிள்யூசி எவ்வளோ எல்லாம் சொல்லிடும். அது நார்மலாக ஆண்களுக்கு வந்து பதிமூணு கிராம்லேருந்து பதினேழு கிராம் வரை இருக்கலாம், பெண்களுக்கு பன்னெண்டு கிராம்லேருந்து பதினாலு கிராம் வரை இருக்கலாம். ஸ்டாண்டர்ட். உங்களுக்கு டென் கிராம்ஸ் கீழே போச்சுன்னா உங்களுக்கு ரத்த சோகை இருக்கிறதா அர்த்தம். டென் கிராம்ஸ் கீழே போகக்கூடாது, டென் லெவன் டுவெல் முடியே இருந்துட்டு இருக்கணும். இதுக்கு வந்து என்ன காரணம்? ஆக்சுவலாக ஆர்பிசி எங்கிருந்து வரும் மூலம் தெரிஞ்சுக்கணும். ஒரு எங்கிருந்து நம்முடைய போன்லேருந்து தான் வருது. ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. போனில் அந்த மஜ்ஜன்னு சொல்லும்போது மேரோ, அதிலிருந்து பிளட் செல் உற்பத்தி ஆகி ஒரு மண்ணீரல் ஸ்ப்ளீன் இங்கிருந்த இடத்துல இருந்து தான் நம்மளுக்கு ஆர்பிசி உற்பத்தி ஆகிட்டு இருக்குது. இது ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கிட்னியில் வந்து எரித்ரோபாய்ட்டின்னு ஒரு ஹார்மோன், அதுவும் ஆக்டிவேட் பண்ணி ஆர்பிசி மைண்ட் பண்ணிட்டு இருக்குது. இதுதான் ஆர்பிசி வர்ற முக்கியமான இடத்த சொல்லிட்டேன். என்ன காரணம் அப்படி பார்த்தோம்னா நிறைய காரணம் இருக்குது. ஏஜில் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி இயர்ஸ் ஏஜ் ஆக என்ன பசி குறையும், ருசி குறையும், சாப்பிட்ற அளவு குறைஞ்சி போயிடும். அது சத்தான உணவு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனாலேயே வந்து ரத்த சோகை வர்றதுக்கு முதன்மை முக்கியமான காரணம் வந்து ப்ராப்பரான சத்தான உணவு உணவு இல்லை, அதுதான் முக்கியமான காரணம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன காமன் பார்த்தோம்னா இந்த வயிறு குடல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம். முக்கியமாக வயிற்றுல அல்சர் இருந்துன்னு வச்சுக்கோங்க, லேசாக ப்ளீடிங் ஆகிட்டு இருக்கும், நமக்கு தெரியாது. மோஷன் பார்த்தா கருப்பாக இருக்கும். என்னோட மோஷன் கருப்பாக இருக்குது அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக பிளட் வந்துச்சுன்னா ரெட்டாக இருக்கும், பிளட்டு லேட்டாக ஸ்லோவாக வந்துச்சுன்னா கருப்பாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பைல்ஸில் பிளட் வந்துச்சுங்க ஃப்ராங்க் பிளட்டாக இருக்கும், ரத்தமாக சிவப்பாக இருக்கும். அதே ப்ளீடிங் ஸ்டமக்கில் இருந்து வயிற்றுலேருந்து புண்ணு லேசாக கசிஞ்சுதுன்னா வெளியே வரும்போது வந்து கருப்பு கலராக வந்து சேரும். ஸோ அதிலிருந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பிளட்டு கருப்பாக இருக்கும், மோஷன் கருப்பாக இருக்கா சிவப்பாக இருக்கா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அல்சரில் வரலாம், கேன்சர் ஸ்டமக்கில் கேன்சரில் வரலாம், வயிற்றுல எந்த புற்றுநோய் வரலாம், பைல்ஸில் வரலாம், இப்படி பல காரணங்களாலே வரலாம். இதுக்கு அடுத்தது வந்து அடிக்கடி பார்க்குறது வந்து இருமுனா பிளட்டு வரும். முக்கியம் டிவியில் நம்ம பார்க்குறோம். அடிக்கடி ஒரு வாட்டி இரும்பு பிளட் வந்து ரத்த சோகை வந்துடாது. அடிக்கடி இருமி ரத்தம் வந்துட்டே இருந்ததுன்னா பிளட் அனிமியா வர காரணம். அது மாதிரி சில பேருக்கு மூக்கில் ரத்தம் வரும், எபிஸ்டாக்சிஸ் சொல்லுவோம். மூக்கில் வந்து சளி சிந்தும் போது ரத்தம் வந்துட்டு இருக்கலாம், இதனால் வரலாம். அடுத்தது முக்கியமான காரணம் வந்து ஏஜில் வந்து கிட்னி டிசீஸ். இந்த ஏஜ் ஆக பிபி சுகர் ஆகும்போது கிட்னி பாதிப்பாகும். கிட்னி பாதிப்பு ஏற்படும்போது வந்து ரத்த சோகை வரதுக்கு ரொம்ப சான்ஸ் அதிகமாக இருக்குது. சில ட்ரக்ஸ்னாலே வரலாம். சப்போஸ் இந்த கீமோதெரப்பி கூட drugs, even metformin also can produce anemia நிலக்காரருக்கு. இன்னொரு காரணம், முக்கியமான காரணம் நம்ம நாட்டில் வந்து ஓம்ஸ், வயிற்று குடல் ஏற்படும் புண்கள், புழுக்கள், ஓம்ஸ் அல்லது கொக்கி புழு, ஆங்கிலோஸ்டோமின்னு சொல்லுவோம். கொக்கி புழு வந்து நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் சரி அந்த ஓம்ஸ் வந்து அப்படியே எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா சாப்பிடுவோம், ஆனால் அனிமியா இருக்கும். அது முக்கியமான காரணமே வந்து வந்து ஓம்ஸ் இன்ஃபெஸ்டேஷன். எப்படின்னா நைட் ஆனால் முதல்ல அந்த ஓம்ஸ் வெளியே வந்து இந்த ஏண்டை சுற்றி அப்படியே லேசாக அரிப்ப ஆரம்பிக்கும். அது இருந்தால் போதும், ஒன்றும் நம்ம ட்ரீட் பண்ண ஒன்றும் பிளட் எடுத்து மோஷன் டெஸ்ட் பண்ண அவசியமே கிடையாது. பகலில் ஒன்றும் தெரியாது. நைட் ஆனால் அந்த ஏனை சுற்றி லேசாக இச்சிங் இருந்துன்னா mostly due to the worms தான். அது டிவார்ம் பண்ணால் சரியாக போயிடும். இப்படி ரத்தம் வரதுக்கு பல காரணங்கள் இருக்குது. உங்களுக்கு என்ன காரணங்கள் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டீங்க. இது என்ன சிம்டம்ஸ்னால், இதுக்கு symptoms depends upon the degree of blood loss. இப்போ திடீர்னு ஒருத்தருக்கு வந்து அடிபட்டது, பிளட்டு போச்சு, ஒரு பைபாஸ் பண்ணாங்க, பிளட்டு வீக் ஆகிடுச்சு. அப்போ வந்து திடீர்னு பிளட் குறையும் போது லோ பிபி வரும், மயக்கம் வரும், அன்கான்சியஸ் வரும். அது ரொம்ப ரேர். இப்போ சாதாரண மழை காரணங்களால் ரத்தம் குறைஞ்சுன்னா ஸ்லோவாக போகிற சிம்டம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், ஒரு வீக்னஸ் இருக்கும், ரெண்டு காலையும் வீக்கம் இருக்கும், இப்போ நடந்தவங்க மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும், மூஞ்சி கொஞ்சம் பேல ஒரு வெளுத்த மாதிரி இருக்கும். இதுதான் சிம்டம்ஸ் ஆஃப் அனிமியா. பட் ரொம்ப சில பேர் என்ன பண்ணுறது, வயசான இப்படி தான் வரும், இதுக்கெல்லாம் டாக்டர் போகணும்னு நினச்சிக்கோங்க. அப்படி இல்லை, இதெல்லாம் சிம்டம்ஸ் ஆஃப் அனிமியா தான். இது வந்து டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணாவே தெரிஞ்சிடும். பிளட் கவுண்டை பார்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். சாதாரண என்ன டாக்டர் பண்ணுவாங்கன்னா எல்லா டெஸ்ட்டும் பண்ணியாச்சு, தைராய்டு ப்ராப்ளம் இல்லை, ட்ரக்ஸ்னால இல்லை, கேன்சருக்கு எல்லாம் சேரலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டீவார்ம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது வேர்ம்ஸுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட வேண்டியது. அது ஒன்றும் இல்லை, ஆல்பெண்டசால் ஒரு மாத்திரை இருக்குது, நானூறு மில்லிகிராம் மாத்திரை ஒரே ஒரு மாத்திரை சாப்பிட்டா போதும். அதுக்கப்புறம் இது iron supplement, ferrous sulphate tablet கொடுப்பாங்க. அது டேப்லெட் அயன் சப்ளிமெண்ட் கொடுக்கறதெல்லாம் உங்களுக்கு உடனே சரியாயிராது. ஒரு மினிமம் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் சாப்பிட்டுனது ஸ்லோவாக அந்த அயன் பிக்கப் ஆகிட்டு வரும். சில பேருக்கு பீட்ரூட் குறைஞ்சதுன்னா அது நான்வெஜ் வெஜிடேரியன்களுக்கு இந்த பீட்ரூட் ரொம்ப குறைவாக இருக்கும். அவங்களுக்கு பீட்ரூட் அப்சர்வ் ஆகாது. ஸோ அவங்களுக்கு மட்டும் இன்ஜெக்ஷன் போடுவோம், பீட்ரூட் இன்ஜெக்ஷன், அயன் இன்ஜெக்ஷன் போடலாம். ஸோ ஒன்றா மாத்திரை கொடுத்தா போதும். சில பேர் இன்ஜெக்ஷன் தேவைப்படும். ரொம்ப சிவியர் கேஸுக்கு வந்து பிளட் ட்ரான்ஸ்ஃபியூஷன் கொடுப்போம். இது எல்லாம் தவிர டயட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணோம். டயட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது என்ன டயட்டுக்கு நான் ஒன்றா சொல்லிட்டு வரேன், நீங்கள் நோட் பண்ணிங்க. ஸோ ரத்த சோகைக்கான உணவுகள் என்னென்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, நான் கொடுக்குற லிஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். Without any medicines ரத்தத்தை குறைச்சிடலாம். ஒன்றும் இல்லை, தினம் பேரிச்சம்பழம் ஒரு அஞ்சு சாப்பிடணும். முருங்கைக்கீரை வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு. முருங்கைக்கீரையில் அவ்வளோ அயர்ன் கண்டென்ட் இருக்குது. பீட்ரூட் ஜூஸ் ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது பீட்ரூட் ஜூஸ் எடுத்துங்க. சுண்டைக்காய் அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை சுண்டைக்காய் சாப்பிட்டீங்கன்னா அதில் அயர்ன் கண்டென்ட் நிறையா இருக்குது. இது மாதிரி வேக வச்ச சிகப்பு சுண்டல், சுண்டலே சிகப்பு சுண்டல் தனியாக வருது, டெய்லி கூட சாப்பிடலாம். வேக வைத்த பாசி பயிறு வாரத்துக்கு ரெண்டு வாட்டி. கருப்பட்டி, பனங்கற்கண்டு, நாட்டு சக்கரை, இது எல்லாத்தையும் ஹை அயர்ன் கண்டென்ட் இருக்குது. ஊற வைத்த கருப்பு உலர் திராட்சை எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய் அதில் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கலாம். நெல்லிக்காயில் நெல்லிக்காயில் ஹை ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வைட்டமின் சி, அது அயர்ன் கண்டென்ட் நிறையா இருக்குது. அது மாதிரி கருவேப்பிலை கருவேப்பிலை சாதமாக எடுத்துக்கலாம். அப்புறம் மாதுளம் பழத்துலையும் நிறையா இருக்குது, கொய்யா பழத்துலையும் நிறையா இருக்குது. ஆப்பிளில் வந்து நிறைய அயர்ன் கண்டென்ட் இருக்குது. கீரையில் எல்லா கீரையும் உண்டு. ஒரு உதாரணம் கரிசலாங்கண்ணி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரை, தண்டுக்கீரை, எல்லாத்துலேயுமே நிறைய அயர்ன் கண்டென்ட் இருக்குது. ஸோ ரத்த சோகை பற்றி ஓரளவுக்கு சொன்னேன். என்ன காரணங்கள், என்ன நோயின் அறிகுறிகள், என்ன டெஸ்ட் பண்ணணும், என்ன டயட் முக்கியம். முதல்ல இருந்து நம்ம டயட்ஸ்லேயே நல்லா இம்ப்ரூவ் கொண்டு வரலாம். டேப்லெட் சாப்பிடலாம். Tablet will take some time. இன்னொரு பாயிண்ட் வந்துன்னா, சப்போஸ் மோஷன் போகும்போது பிளட்டு க பிளாக்காக வரும் வச்சுங்க. சம்டைம் பீட்ரூட் சாப்பிட்டா கூட மோஷன் கருப்பாக இருக்கலாம். ஸோ இது என்ன, இது பிளட்னால வந்ததா இல்லை பீட்ரூட் சாப்பிட்டனால வந்ததாங்கிட்ட ஒன்றும் மோஷன் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா க்ளீனாக சொல்லிடுவாங்க. It is not due to the blood, it is only due to the iron tablet. பீட்ரூட்னால தான் வந்திருக்கு, அயன் மாத்திரனால தான் வந்திருக்கு, பிளட்னால இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம திருப்தியாக இருந்துக்கலாம். ஸோ மோஷன் கருப்பாக போனால் உடனே டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். இது எதனால் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டோம்னா ரத்த சோகை வந்து ஈஸியாக ட்ரீட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு வர ரத்த சோகை அனிமா ஜெனரலாக தான் தெரியுது. ஏன்னா எல்லா டெஸ்ட் நார்மலாக இருக்குது, அது நத்திங் டு வரி. நான் சொன்ன மாதிரி ஒரு டீபம் பூச்சி புழுவுக்கு ஒரு மாத்திரை எடுத்து சாப்பிட்டுட்டு அயன் டேப்லெட்லாம் சாப்பிட்டீங்கன்னா பார்த்துக்கோ. அதோடு நான் சொன்ன டயட்டும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீ அடிக்கடி ரத்த சோகைக்கே நீ டாக்டர் போக வேண்டிய அவசியம் இருக்காது. நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.